Welcome to Tamil Joy. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
IPL அணி வீரர்களை அந்த அணியின் உரிமையாளர்கள் தவறாக வழிநடத்துகிறார்கள் என்று பகிரங்கமாக கூறியுள்ளார் கௌதம் காம்பீர். சென்ற வருடம் வரை கொல்கத்தா அணிக்காக விளையாடிய கௌதம் காம்பீர் இந்த வருடம் டெல்லி அணிக்காக விளையாடினார். அவருடைய விளையாட்டு டெல்லி அணிக்கு கை கொடுக்காத காரணத்தால் தொடரின் பாதியிலேயே கேப்டன் பதவியை துறந்தது மட்டுமில்லாமல் வீரராக கூட களமிறங்காமல் வெறும் ஆலோசகராக மட்டுமே பணிபுரிந்தார். இதை பற்றி அண்மையில் ஆங்கில பத்திரிகை ஒன்றுக்கு கட்டுரை எழுதிய காம்பீர் கூறியிருந்தது என்னவென்றால், திறமையான அணியிடம் தோற்கும் போது வீரர்களான நாங்கள் அதை எளிதாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் அணியின் உரிமையாளர்களோ அதை கூட ஏற்றுக்கொள்ளாமல் வெறும் பிசினஸாக மட்டுமே பார்ப்பதாகவும், விளையாடும் போதே மைதானத்தில் உரிமையாளர்களின் தலையீடு இருப்பதால் எங்களது திறமையை முழுதாக வெளிப்படுத்த முடியவில்லை என்றும், இந்த தாக்கம் சென்னை அணியை தவிர மற்ற எல்லா அணிகளுக்கும் இருக்கிறது என்றும், விளையாட்டின் போது வீரர்களிடம் அணி உரிமையாளர்களின் ஆலோசனை இருக்கக்கூடாது என்றும் தெரிவித்தார் கௌதம் காம்பீர். அது மட்டுமில்லாமல் தோனியிடம் மட்டும் அணியின் உரிமையாளர்களின் பருப்பு வேகாது என்றும், அதனாலேயே அவருடைய விளையாட்டை எந்தவித இடையூறும் இன்றி விளையாடி அணியை சிறப்பாக வழிநடத்துகிறார் என்றும் கூறி முடித்தார். இப்படி காம்பீர் சொன்ன இந்த கருத்தை ஆமோதிக்கும் விதமாக சௌரவ் கங்குலியும் தன் கருத்தை தற்போது தைரியமாக கூறியிருக்கிறார். சென்னை அணியின் நிர்வாகம் தோனியை எந்த விதத்திலும் இடையூறு செய்யாததால் தான் தோனியால் இந்த முறை IPL கோப்பையை கைப்பற்ற முடிந்தது என்றும், புனே அணியை விட சென்னை அணிதான் தோனிக்கு பலம் என்றும் கூறி முடித்தார் கங்குலி. இப்படி ஒரே கருத்தை ஒரே சமயத்தில் இரண்டு பேர் கூறியிருப்பது கிரிக்கெட் உலகில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, காம்பீரும் கங்குலியும் சொன்ன இந்த விஷயம் சரியானதுதானா என்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.